பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மேன்மை மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அகிலத்தின் அருள் கொடை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய காலத்தில் நபிகளாரின் வாழ்விலிருந்து அழகிய வழிகாட்டுதல்கள் ஏராளமான சொற்களோடும் வாழ்க்கை நெறிமுறைகளோடும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் நிறைய வரலாற்றில் காணப்படுகின்றன. இன்றைய காலத்தில் நபிகளார் ஒருவேளை இருந்திருந்தால் அவர்கள் என்ன செய்திருப்பார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜீவிய காலத்தில் நீதியை எந்த வகையில் நிலைநாட்டி சென்றார்கள் என்பது குறித்து வரலாற்று சிறப்புமிக்க வரிகளோடு வார்த்தைகளை சொல்லித் தருகின்றார்கள் அறிஞர் பெருமக்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது நம்மை பார்த்து கவலைப்படும் விஷயம் மக்களுக்கிடையே இருக்கின்ற மோதல்கள், ஜாதி, இன, நாடு, பிராந்திய மோதல்கள் என்று அடித்துக் கொள்பவர்களை பார்த்து அவர்கள் மிகவும் கவலைப்படுவார்கள். அன்றைய அரபிய குலத்தில் அப்படித்தான் இருந்தது. அவர்கள் இரண்டு கூறாக ஆக்கப்பட்டார்கள். அரபியர்கள், அரபி அல்லாத அஜமியர்கள். இவரை விட அவர் ஒன்றும் தெரியாத முட்டாள் என்று கருதினார்கள். இன்று நமது நாட்டில் அதுபோன்றுதான் நடைபெறுகின்றன. குறைஷிகள் குறைஷி அல்லாதவர்கள் என்று பிரித்து பார்த்தார்கள். ஹஜ்ஜு செய்யும் போது இரண்டு பேரும் ஒன்றாக ஹஜ்ஜு செய்ய மாட்டார்கள். இப்படியெல்லாம் இருந்த ஒரு சூழலைத்தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள். ஆனால் 14 நூற்றாண்டுகளுக்கு பிறகும் உயர்ஞ்சாதிக்கு ஒரு நீதியும் தாழ்ந்த ஜாதிக்கு மற்றொரு நீதியும் வழங்கப்பட்டு வருகின்றது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சக மனிதனுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளைக் கண்டு மனித இனத்தை இப்படியா கேவலப்படுத்துகின்றீர்கள், மனிதனுடைய உணர்வுகளை இப்படியா காயப்படுத்துவீர்கள் என்று மன வேதனைக்கு உள்ளாகியிருப்பார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய காலத்தில் இருந்திருந்தால். ஆம், அன்றைய அரபு காலத்தில் திருடிவிட்ட குற்றத்துக்காக வேண்டி திருடிய நபர் உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர் என்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய சட்டத்திலிருந்து தண்டனைகளை எதுவும் வழங்க வேண்டாம் என்று சிபாரிசு செய்வதற்காக வேண்டிய ஒரு கூட்டத்தார்கள் வரும்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே உயர்ந்த குலத்திலே திருடிவிட்ட ஒருவருக்காக வேண்டி எந்த ஒரு தண்டனையும் வழங்க வேண்டாம் என்று சமாதான பேச்சு சொல்வதற்காக வேண்டியும், தண்டனை கொடுக்க வேண்டிய விஷயத்தில் சற்று கடந்து செல்லுங்கள் என்று சொல்வதற்காக வேண்டியும் ஒரு கூட்டத்தார்கள் அண்ணலாரிடம் வரும்போது, அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குற்றம் செய்தவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல், லவ் சரகத் ஃபாத்திமா பின்து முஹம்மத் லகத்அத் யதஹா, ஃபாத்திமா அதாவது இந்த முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவருடைய கைகளை வெட்டுவேன் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வான நீதியை காண்பித்தார்கள். நான் ஒரு சமுதாயத்தை உருவாக்கப் போகிறேன். அந்த சமுதாயம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒருவர் தான தர்ம பொருள்களை எடுத்துக்கொண்டு தெரு தெருவாக செல்வார். ஆனால் வாங்குவதற்கு ஆள் இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாமுமே மிதமிஞ்சி எல்லா மக்களும் ஏழ்மை இல்லாமல் செழிப்போடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை, ஒரு சமுதாயத்தை நான் உருவாக்குவேன் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வறுமையை போக்குவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளை குறித்து பார்க்கும்போது கடுமையாக உழைக்க வேண்டும். உழைப்பை தவிர வறுமைக்கு வேறு எந்த மருத்துவமும் கிடையாது. இலவசத்தை வாங்கி தின்று கொண்டு இருந்தால் முன்னேற முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசகம் கேட்டு வந்தவரிடம் வீட்டிலிருந்த குவளையையும் போர்வையையும் எடுத்து வரச் செய்து அதனை ஏலமிட்டு கிடைத்த 2 திருகத்தில் கோடாளி வாங்கி வரச் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே பிடியும் போட்டு கொடுத்து காட்டிச் சென்று விறகு வெட்டி பிழைத்துக்கொள் என்று அந்த யாசகம் கேட்டு வந்தவருக்கு அறிவுரை சொல்லி அனுப்பினார்கள். தனி மனிதன் மட்டுமல்ல, எந்த சமுதாயம் உழைக்கின்றதோ அந்த சமுதாயம் முன்னேறும். எந்த நாடு கடும் உழைப்பை செலுத்துகிறதோ அந்த நாடு முன்னேறும் என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே எல்லா விதமான காரியங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் செய்தது மட்டுமல்லாமல் அடுத்தவர்களுக்கு சொல்லி காட்டியும் செய்து உயர்வான ஒரு சமூகத்தை உருவாக்கி சென்றதின் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா உலக மக்கள் அனைவர்களுக்கும் நீங்கள் அருள்கொடையாக அனுப்பப்பட்டீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே புகழாரம் சூட்டுகின்றான். இப்படி ஏராளமான நல்ல செயல்களை, ஏராளமான புரட்சிகரமான காரியங்களை செய்து காட்டிய மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த இந்த மாதத்தில் அவர்களின் சொல் செயல்களுக்கு இணங்க நம்முடைய வாழ்க்கை அமைந்தால் நிச்சயமாக அல்லாஹுக்கு நெருக்கமான பொருத்தமான வாழ்க்கையாக வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் நெருக்கமான வாழ்வை மறு உலகத்திலே நமக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்பதை மேற்கூறிய திருக்குர்ஆனுடைய வசனத்தின் கருத்துக்களும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறிமுறைகளும் நமக்கு பாடம் சொல்லுகின்றன. அல்லாஹு தாலா அந்த அல்லாஹு தாலாவுடைய குர்ஆனுடைய கருத்துக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளையும் பேணி பாதுகாத்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கிய அருள் புரிவானாக. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.